Hello dear friends and dearest enemies. இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இப்போ சமூக ஊடகங்களை எல்லாரும் பயன்படுத்தணும். அந்த சமூக ஊடகங்களை நாங்கள் வந்து ஒன்றை உருவாக்கி மற்றவர்களை காட்சிப்படுத்துறதுக்கு பயன்படுத்தும். சில பேர் அதை பார்க்கிற பார்வையாளர்கள் வந்து சில மாறுபாடுகளுக்கு எதிர்கொள்ளினோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு நீங்க புதுசுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல கொடுத்தீங்கன்னா நாங்க போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இப்ப இந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்துற பார்வையாளர்களுக்கு என்னென்ன மாறுபாடுகள் ஏற்படுதுண்டா, சமூக ஊடகங்களை அதிகளவான நேரம் பயன்படுத்த நேர செலவு ஏற்படுத்தப்படுது. அதாவது இப்ப உதாரணத்துக்கு இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஃபேஸ்புக் இது அவ்வளவுதான் அந்த முக்கியமான இடங்களை பெறுகுது. அதாவது எப்படின்னா, இதுல நாங்கள் ஒரு வீடியோ பார்க்க போனோம்டா அடுத்த வீடியோ வந்து கொண்டே இருக்கும் உங்களை கவர்ற வகையில. அப்படி வந்து கொண்டிருக்கிற டைம்ல நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருப்பீங்க, நீங்க செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய மாட்டீங்க. சோ இந்த ஒரு இதால வந்து என்ன நடக்குதுன்னா உங்களோட நேரம் வந்து வீண் விரயமாகுது என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து மன அழுத்தம் மற்றும் உளவியல் விளைவுகள். அதாவது இது இது சிம்பிளான ஒரு விஷயம், எல்லாரும் எதிர்கொள்ற ஒரு விஷயம். இப்ப சமூக ஊடகங்கள்ல காட்சிப்படுத்தப்படுகின்ற இல்ல காட்டப்படுகின்ற காணொளிகள்ல வந்து இப்ப அம்மா, பிள்ளை, மருமகள் ஒரு கேரக்டர்ஸ் இருக்குது. ஸோ இதுல வந்து என்னண்டா, அவன் அம்மா வந்து அடிமைப்படுத்துற மாதிரி அப்படிப்பட்ட இதுகளை காட்ட அஹ் அதை பாக்குற தாய்மார்களுக்கு உங்க எந்த பிள்ளையும் இப்படி செய்ய போதும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த காட்சிக்கும் தங்களுடைய உண்மையான வாழ்க்கைக்கும் இடையில ஒப்பிட்டு பார்த்து அது ஒண்ணு நடக்குது. ரெண்டாவது வந்து சில பேர் அந்த ஆடம்பரமான வீடியோக்களை போடுவினம். அப்படி போற டைம்ல என்னண்டா, இப்ப கொஞ்சம் நடுத்தரத்துல இருக்கிறார்கள் வந்து என்ன செய்யணும்டா, இவ எப்படி இருக்கணுமே, நாங்கள் இப்படி இருக்கிறோமே, அப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி அது அவைக்குள்ள ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி அதால பல்வேறுபட்ட விளைவுகள் வருது. முக்கியமா நல்ல ஃபிட்டா இருக்கு, அதாவது நல்லா நெருங்கிய உறவுகளுடைய பிளவு ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும், எதுலையும் ஒரு சந்தோஷமா ஈடுபடாத ஒரு இது ஏற்படும். ஏனென்றா அந்த இப்ப நான் ஒரு வீடியோ மேக் பண்ணல ரிச்சான இதா அப்படி நான் மேக் பண்ணணும்டா, அதை நீங்க பாக்குற நீங்க என்ன செய்வீங்களா, ஓ இவன் நல்ல இதா வாழாண்டு அதை நினைச்சிட்டு விட்டுருவீங்க. ஆனா சில பேர் என்ன செய்யணும்னா, சில பேர் மனநிலையை பொறுத்து சில பேர் வந்து நாங்கள் எப்படி கஷ்டமா இருக்குமே அப்படி நேச்சோன்று கேட்கல, நான் ஒரு பணக்கார வீடியோ போட்டேனுண்டா அந்த வீடியோ பார்த்துட்டு இங்க இவன் இப்படி வரணும் அப்படி வரணும் ஏன் இப்படி அதோ இதோ அண்டு தேவையில்லாதகளை ஜோதிச்சு ஜோதிச்சு மன அழுத்தம் ஏற்படுத்தப்படுது. மூன்றாவது முக்கியமான இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இதன் மூலம் பண இழப்புகள் ஏற்படுத்தப்படுது. இதாவது நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, சில காணொளிகளிடையே காணப்படுகின்ற விளம்பரங்கள் வந்து என்ன செய்தண்டா, அது சிலது உண்மையான இதாவே இருக்குது, சிலது வந்து இந்த நீங்கள் வந்து இந்த காணொளிகளை பார்க்கறது யூடியூப்லயோ ஃபேஸ்புக்லயோ அதுல மட்டுமில்லை தான் நிறைய இதுகளில் வலையமைப்புகள்ல நீங்க பாக்குறீங்க. ஸோ நான் இதுகளை மீன் பண்ணல, அந்த மற்ற வலையமைப்புகள்ல காட்டப்படுற விளம்பரங்கள் வந்து போலியானதாகவும் இருக்கக்கூடும். அதை போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் அடிச்சுட்டு அந்த ஆஃபருக்கு நீங்க இவ்வளவு பே பண்ணணும், பே பண்ணீங்கன்னா அந்த ஆஃபரை நீங்க பெற்றுக்கொள்ளலாம் இலவசமாக ஐபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த ஒரு ஆசை வார்த்தைகளை கேட்டுட்டு நாங்க என்ன செய்வோம், ஓகே இது இந்த வீடியோ பார்த்து ஒன்று தான் நடுவுல இந்த விளம்பரம் வந்துட்டு ஒருவேளை இருக்குமோ அன்னிட்டு நாங்க என்ன செய்வோம்னா அதுக்கு போய் அந்த காசை போட்டு சில வேளை அது பொய்யாக இருக்கும் பட்சத்துல உங்களோட காசு வந்து இல்லாம போகும். ரெண்டாவது என்னன்னா நீங்க யோசிக்கணும், நீங்கள் இப்ப வந்து ஒரு லொத்த செட்ல இருந்து உங்களுக்கு இந்த இதுக்கு விழுந்திருக்கு, நீங்கள் உடனடியா இந்த கொஞ்சம் முன்பணத்தை கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த காசுகளை இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சமோ அதை பெற்றுக்கொள்ளலாம் ஒரு இது வரும். சோ அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு நீங்க என்ன செய்வீங்கன்னா அதுல வந்து காசை போடுவீங்க, காசு அப்படியே போன போகல. ஏன்னா நீங்க லொத்தர் இதை எடுத்திருக்க மாட்டீங்க. அந்த நே- நேரத்துல சில பேருக்கு வந்து அந்த ஓவர் சந்தோஷத்துல ஒன்றும் யோசிக்க வராது, அப்பாடா விழுந்துட்டு கஷ்டம் தெரியும், அந்த ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். சோ இப்படி இருக்கிற என்ன நடக்கும்னா அவை வந்து உங்களை ஈஸியாக ஏமாத்தி உங்கள்ட்ட இருந்து காசுகளை அபகரிச்சு கொண்டிருக்கணும். மற்றது என்னன்னா சில விளம்பரங்கள் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஆப்புக்கு போனீங்கன்னா இப்ப இப்ப எல்லாத்துக்கும் விளம்பரம் தான் வருது. அதுக்கு போனீங்கன்னா நீங்க ஸ்பின் பண்ணுங்கன்னு சொல்லுமா, நீங்க ஸ்பின் பண்ணீங்கன்னா சுத்திட்டு இருநூறு டாலர் முந்நூறு டாலர்னு காட்டும். அப்படி காட்டுனா நீங்க ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களோட போன்ல வந்து தெரிந்தோ தெரியாமலோ ஒரு செயலி, அதாவது ஆப் ஒன்று இன்ஸ்டால் ஆகும். அது வந்து உங்களோட டேட்டா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணும். கலெக்ட் பண்ணி உங்களோட போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் கலெக்ட் ஆகும். இப்ப வந்து இதை நீங்க பத்து பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பத்து ஜிபி அப்படியெல்லாம் சொல்றதெல்லாம் சுத்தமான ஃபேக், ஒரிஜினல் இல்ல. நீங்க எல்லாரும் ஷேர் பண்ணீங்கன்னா வேண்ட கண்டெக்ட்ல இருக்க நம்பர் எல்லாருக்கும் அந்த இது வந்து பரவி, அதாவது எல்லா ஃபுல் டேட்டாவும் அந்த தேர்ட் பார்ட்டி ஆப் வந்து எடுத்துக்கொள்ளும். ஸோ இதுதான் இந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்தி நீங்கள் அடைகிற ஒரு என்னன்னு சொல்ற பார்வையாளர்கள் அடைகிற ஒரு பிழையான தானே. அதை பயன்படுத்தி நிறைய கற்றுக்கொள்ளலாம், நிறைய வாழ்க்கைக்கு தேவையானதை கற்றுக்கொள்ளலாம். இப்படி பல்வேறுபட்ட நன்மைகள் இருந்தாலும் இப்படி தீமைகளும் இருக்கு. அதாவது இந்த சமூக வலையமைப்புகளை தொடர்ந்து பாவ அதாவது இப்ப உங்களை அது வந்து கல்குலேட் பண்ணி கொண்டிருக்கும், உங்களுக்கு எது பிடிக்கும். இப்ப வந்து ஒரு உண்மை தெரியுமா, போன் எல்லாம் நீங்க கதைக்கிற எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி கொண்டுதான் இருக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும். அதாவது இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்து உங்களுக்கு ஒரு கண்ணாடி வாங்கணும் இல்ல மைக் வாங்கணும் அப்படியெல்லாம் நீங்க ஜோதிச்சு கொண்டு ஜோதிச்சுட்டு யார்ட்டையாவது சொல்லுவீங்க, இல்ல நீங்களே யாரோட கதைப்பீங்களா? அப்படி கதைச்சிட்டு நீங்க போன் எடுத்து பாருங்க, கன்ஃபார்ம் அதை பண்ணி ஒரு ஆடாவது வந்திருக்கு. என்ன ரீசன்?
இப்ப உங்களோட ஃபோன் வந்து நீங்க கதைக்கிற எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கு. ஸோ நீங்க கதைக்கிறது வந்து வயலன்ஸான இதா இருந்தண்டா அது தொடர்பான இதுகளை உங்களுக்கு காட்டும். நீங்க கதைக்கிறதா ஃபோன் வாங்கணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், இல்ல ஏதாவது விற்கணுமெண்டா அதை பற்றின ஆட்களை தான் உங்க நீங்க ஃபேஸ்புக்ல பார்த்தாலும் ஓகே, இல்ல நீங்க கூகுளுக்கு போனீங்கன்னா கூகுள்ல ஒரு இது ஒன்று வரும் இல்ல, ஸோ அதுல எல்லாம் அதை பற்றின விளம்பரங்கள் தான் காட்டப்படுது. ஸோ கேர்ஃபுல்லா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்க வரணும்னா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றது உங்களுக்கு இந்த வீடியோல இருந்து நீங்கள் புரிஞ்சு கொண்ட இல்லை மாற்றம் நினைக்கிற இதுகளை வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோவை எப்படி அந்த ஏதாவது ஒரு விளம்பரம் இது வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி டேட்டா வந்திருந்தா ஷேர் பண்றார்கள். மற்றது அந்த ஒரு நாடகத்துல இல்ல ஒரு ஷார்ட் பிலிம்ல குறும்படத்துல வந்து இப்படி நடக்குது என்ன எங்களோட வாழ்க்கையில் நடக்க போகுது என்ன நினைக்கிறார்கள். அவைக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா அவைக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோல உங்களை பார்க்கும்போது உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் கோவரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.